மத்தாய் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் அதனுடைய ஐந்து ஆறு ஏழு வார்த்தைகளை வாசிக்கும்போது அங்கே இப்படி பார்க்கிறோம். அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழே குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உன் பாத உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கல் கைகளில் ஏந்தி கொண்டு ஏன் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறதே என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்று சொன்னான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே தேவனுடைய வசனத்தை வைத்து இயேசு கிறிஸ்துக்கு பிசாசானவன் ஒரு ஆலோசனை கொடுக்கிறது காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு மனுஷனை விடவும் நன்றாக தேவனுடைய வார்த்தைகளை அறிந்தவன் தான் பிசாசு. ஆனால் தேவனுடைய வார்த்தையை பற்றி சொல்லும் பொழுது இன்றைக்கு அநேக விசுவாசிகளும் பதறி போகிறார்கள். இவர்கள் சொல்லுகிறதெல்லாம் தேவனுடைய வசனமாய் இருக்கிறதே, அப்போ நாம் அதை நம்ப வேண்டும், அது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கும் என்று சொல்லி. அவன் தப்பா ஒன்றும் சொல்லல. இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்து வந்தார். ஆனால் அதுவரையிலேயும் அவர் ஒரு அற்புதமும் செய்யவில்லை. பிசாசானவன் சொல்லுகிறார், உப்பரிகையின் மேலே என்று சொல்லும்பொழுது எருசலேம் தேவாலயத்தின் கோபுரம் மிகவும் உயரமான பொக்கமான ஒரு கோபுரம். அப்போ அதுக்கு மேலே ஆவியான இந்த அவ இவன் கொண்டு நிறுத்தி, பிசாசானவன் அந்த ஆவியிலே கொண்டு நிறுத்தி சொல்லுகிறான், அப்போ முதுவரை ஒரு அற்புதம் நடக்கல, நீ இதிலிருந்து தாழ குதி, உன்னுடைய கால் ப கால் த கல்லில் தட்டாதபடிக்கு அவர் தன்னுடைய தூதர்களை கொண்டு தன்னுடைய கரங்களில் ஏந்தி கொள்வார் என்று வசனம் இருக்கிறதே அப்படி என்று சொல்லி இயேசுக்கே ஆலோசனை கொடுக்கிறான். அப்போது அவன் என்ன சொன்னார், அப்போ இப்படி சொல்லும் பொழுது இயேசு நினைப்பார், ஓ ரொம்ப நிறைய ஆட்கள் நிற்கிறேன், நான் இப்போ உபவசித்து ஜெபிச்சுட்டு தானே வந்தேன், அப்போ சாடும் பொழுது கர் நான் சாகாமல் ரட்சப்படும் பொழுது என்னில் கர்த்தருக்கு வல்லமை உண்டுன்னு இந்த உலகம் அறியும் அப்படின்னு சொல்லி இயேசு நினைப்பான், நினைச்சு சாடுவான் என்று நினைத்தான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சில இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் அநேகர் அப்படிதான். ஏதாவது ஒரு வார்த்தை கேட்கும் பொழுது, ஐயோ இது தேவனிடத்தில் வந்ததான், சரி நான் இப்படி செய்தா அது மற்றுள்ளவங்க எல்லாம் எனக்கு இல்லை தேவ கிருபை உண்டுன்னு தேவ வல்லமை உண்டுன்னு அறிவார்களே அப்படி என்று சொல்லி நினைச்சு செய்கிறவர்கள் உண்டு. ஆனால் இயேசு இங்கே பிசாசனுடைய தந்திரத்தை அவர் ஒரு தேவகுமாரனானபடியினால் அவர் அறிந்திருந்தார். அவர் என்ன சொல்கிறார்னு சொன்னால், உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று வசனம் சொல்லுகிறதே என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு நேரே ஒரு வார்த்தைகள் தேவனுடைய வசனம்தான் சொல்லி ஒரு ஆள் சொன்னாலும் கர்த்தரோடு நாம் ஜெபத்து ஜெபித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் ஞானத்தின் ஆவியை தருவார். அதை வசனம் கொண்டு இந்த இயேசு ஜெயித்தது போல நாமும் வசனம் கொண்டு ஜெயிக்க நமக்கு கர்த்தர் கிருபையருள வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தீர்க்கதரிசிகள் என்று சொல்லியும் பாஸ்டர்ஸ் என்று சொல்லியும் ஒரு கர்த்தருடைய வாரங்களில் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் உண்மையாய் அது ஒரு அது கர்த்தர் தான் சொல்லுகிறார் என்று சொல்லி நினைத்து நாம் எல்லாம் செய்துவிடக்கூடாது. நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும், உபவசிக்க வேண்டும், ஆண்டவரிடத்தில் ஆலோசனை நாமும் கேட்க வேண்டும். ஒரு தீர்க்கதரிசி நமக்கு தீர்க்க தரிசனம் சொன்னாலும் அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்று கர்த்தருக்கு தான் தெரியும். ஆனால் அந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கொஞ்சம் கூட நாம் ஆராய்ந்து அவரை பரீட்சை பார்க்காதபடி ஆண்டவர் நடத்துகிற வழியில் நடந்து போவதற்கு கர்த்தர் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதம் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையில கர்த்தாவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தா ஒவ்வொரு பேரையும் உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. உடைய ராஜ்யம் ஆண்டவரை வந்து சேரும் வரையிலும் ஆண்டவரை உம்மை பரீட்சிக்காதபடி தேவ கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளை பரீட்சை பாராதபடி ஆண்டவர் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்ட பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.